ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடு பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சுங்க. நேற்றே முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையில் தாங்க நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது ஃபுல்லாமே வீட்டுக்கு பின்னாடிங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்தது வீடியோ வந்தது சைடு, இது பின்னாடி, இது இன்னொரு சைடு வரும் பாருங்க. இது ஜன்னல் ஒன்று, அது ரெண்டாவது ஜன்னல், மூணாவது ஜன்னல், நாலு ஜன்னல் இருக்குது மொத்தம். அப்புறம் இந்த லென்த்துக்கு இருக்குது. இது வெளியே ஒரு கிச்சன் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு கிச்சன் இருக்குது. இந்த கிச்சன் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறது. பெயிண்டிங் அடிச்சிருக்கிறது நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிக் பண்ணிக்கோங்க. தம்பி ரொம்ப சேட்டை. இது வந்து ஹாலுங்க. நான் நல்லா வீடியோ எடுக்கலை, ஏன்னா பொருள் வந்து அங்கங்கே போட்டபடி போட்டதாகவே இருக்கிறதுனால ஃபுல்லாக நான் வந்து வீடியோ எடுக்க முடியலை. என்னால் அசிங்கமாக இருந்துச்சு பொருள் போட்டிருக்கறதுனால. இது வந்து உள்ளே இருக்க கிச்சனோட இது வெளியே ஒன்று இருக்குது, உள்ளே இருக்குது. நாங்கள் உள்ளே இருக்கிறத யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம சேனல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இது சாமி ரூமுங்க. இவ்வளோதான் video. Tata, bye bye friends.